வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நாள் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். இன்றைய நாள் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். தை மாதம் பிறந்தாலே உங்களுக்கு ஒரு நல்லா ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு மாதமாக தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரிங்களா? ஆதரவான நாளாகவும், புரிதல் மேம்படக்கூடிய நாளாகவும், ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவருடைய ஆதரவுகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த சில அலைச்சல்கள் மூலமாக புதிய அனுபவங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உறவினர்கள் இதில் புரிதல் ஏற்படுறதுக்கான வாக்குறுதிகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆராய்ச்சி சிந்தனை ஆராய்ச்சி துறையில் இருப்பவர்களுக்கு சிந்தனை மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே அதே மாதிரி அதிகாரம், விளையாட்டு போன்ற துறைகளில் அதிகமான ஆர்வம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். பெருமை நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் தான் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நாலு ப்ளஸ் அஞ்சு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடப்பம். இடப்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து ரிஷபம். ரிஷபத்தை தான் இடப்பம் சொல்கிறாங்க. ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வந்து வெளிர் நீல நிறம். சரிங்களா? அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகும். விட்டு கொடுத்து செ செல்வது நல்லது. மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். நினைத்து நினைத்த பணிகள் முடிவெடுப்பதில் தாமதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிறிய தூர பயணங்கள் அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். பெற்றோர்களிடத்தில் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டிய நாளாகும். கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனத்தோடு செல்வது. புதிய நண்பர்களுடைய அறிமுகங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகும். கிழக்கு உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் வந்து வெளியேர் நீல நிறம். அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகும். விட்டு கொடுத்து போகக்கூடிய நாளாகவும் இருக்கும். மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு தான். சரிங்களா? அதே மாதிரி ராசியான நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ப்ளஸ் எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசியா நிறம் அடர் நீல நிறம். மாற்றங்கள் ஏற்படும் நாளாகும். முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் ஆதாயகரமான நாளாகவும் இருக்குது. உங்கள் மீதான எண்ணங்கள் மாற்றங்கள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தந்தை வழியில் ஆதரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி விரும்பிய பொருட்கள் வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்பு இருக்கும். கல்வி சார்ந்த முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி செயல்பாடுகளில் இருந்த சோர்வுகள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மக்கள் தொடர்பு பணிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாள், பங்குதாரருடைய ஆதரவு ஏற்படக்கூடிய நாளாகும். புகழ்ச்சி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் அடர் நீல நிறம். சரிங்களா? அடர் நீல நிறம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு ப்ளஸ் ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியான நிறம் வெளியேர் நீல நிறம். சரிங்களா? விரயங்கள் ஏற்படும் நாளாகும். வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி சஞ்சலங்கள் விலகும் நாளாகவும் இருக்குது. மூத்த சகோதர வழியில் விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து பணி மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான சார்ந்த எண்ணங்கள் மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு. கடன் செயல்கள் மூலமாக ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. கடன் வாங்கும்போது ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. உறவினர்களின் நன்மைகள் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். உயர் அதிகாரி இடத்துல கவனமாக செயல்படுவது நல்லது. சிந்தித்து செயல்படுவது நல்லது. சஞ்சலங்கள் விலகும் நாளாகவும் துணிவு பிறக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வெளியேர் நீல நிறம். சரிங்களா? விரயங்கள் ஏற்படும் நாளாகும். அதே சமயத்தில் வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் சஞ்சலங்கள் விலகும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும்.
அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சு ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு வந்து அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் நீல நிறம். சரிங்களா? இளம் நீல நிறம், இளம் மஞ்சள் நிறம், சாரி இளம் மஞ்சள் நிறம் சூப்பராக இருக்கும். ஆனால் அதே மாதிரி அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி கவனமோடு செயல்படக்கூடிய நாளாகும். ஆதாயம் உண்டான நாளாகவும் இருக்கும். அதிரடியான செயல்பாடுகள் மூலமாக இழுபறியான பணிகள் வந்து விரைந்து முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அரசாங்க காரியங்கள் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கலை சார்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதுமையான விஷயங்களை கவனம் செலுத்துவது நல்லது. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும் நாளாகும். பிரச்சனைகள் சாதகமாக முடிவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சிக்கல்கள் இருந்தாலும் அது நெருக்கடிகள் இருந்தாலும் அது குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி முயற்சிகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் வந்து இளம் மஞ்சள் நிறம். அலைச்சல்கள் ஏற்படுற நாளாகவும் கவனமோடு செயல்படக்கூடிய நாளாகவும் ஆதாயம் உண்டான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா மேற்கு, ராசியான நிறம் இளம் மஞ்சள் நிறம். அதே மாதிரி எட்டு ப்ளஸ் மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். மாற்றங்கள் ஏற்படும் நாளாகும். நெருக்கடிகள் நீங்கும் நாளாகும். முயற்சிகள் கைகூடும் நாளாகும். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவது நல்லது. கல்வி சில கல்வியில் சில மாற்றங்கள் ஏற்படவும் சூழ்நிலைக்கு ஏற்ப மறதி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பிரச்சனை சார்ந்த விஷயங்கள் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆதாயம் வழியில் சில நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அதே மாதிரி ஒரு வியாபாரம் தொடர்பான மேன்மை உண்டான நாளாகும். மனை, வீடு, மனை, வண்டி, வாகனம் இதெல்லாம் வந்து வாங்குவதற்கான முயற்சிகள், அதே மாதிரி அபிவிருத்திக்கான முயற்சிகள் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய நாளாகும். நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு கட்டாயமாக அது நடந்திருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளில் முயற்சி செய்தீங்கன்னா கண்டிப்பாக அது பலன் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். சாம்பல் நிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் பச்சை நிறம். நெருக்கடிகள் குறையும் நாளாகும். ஒத்துழைப்பு நல்கும் நாளாகும். உதவி கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வந்து பொருளாதார தொடர்பான நெருக்கடிகள் மறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மனதில் புதிய நம்பிக்கைகளை பிறக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி ஆரோக்கியத்தில் மதிப்பு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். குழப்பங்கள் இருந்தாலும் அது விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிலும் படபடப்பின்றி செயல்படுவது நல்லது. நண்பர்கள் வழியில் ஆதாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் அனுசரித்து செலவு செலவும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இறை வழிபாட்டு ஈடுபாடுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு, கடன் சார்ந்த சில உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். பச்சை நிறம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஆறு உங்களுக்கு வந்து மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் நீல நிறம். சரிங்களா? லாபகரமான நாளாகவும் அனுகூலங்கள் கிடைக்கும் நாளாகவும் பொறுப்பு குறையும் நாளாகவும் இருக்குது. வியாபாரத்தில் லாபகரமான சூழ்நிலைகள் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உறவினர் வழியில் சுப செலவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் பணவரவு சிறப்பாக இருக்கும். நண்பர்களால் அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் குடும்பத்தில் பெரியவர்களிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. மனதில் இருந்த குழப்பங்கள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உத்தியோக பணிகளில் பொறுப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் நீல நிறம். சரிங்களா? லாபகரமான நாளாகவும் அனுகூலங்கள் கிடைக்கும் நாளாகவும் பொறுப்பு குறையும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் நீல நிறம் நீல நிறம். அதே மாதிரி ஏழு ப்ளஸ் நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் இளம் நீல நிறம். சரிங்களா? அனுசரித்து செல்வது நல்லது. மாற்றங்கள் உருவாகும் நாளாகும். பொறுப்பு மேம்படக்கூடிய நாளாகும். தொழில் சார்ந்த எண்ணங்கள் மேம்படக்கான வாய்ப்பு இருக்கும். உயர் அதிகாரி இடத்துல இருந்து இந்த அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களுடைய மனதை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. சமூக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எதிலும் கொஞ்சம் உதவிகரமான நாளாகும். பொறுப்பு கடைபிடிக்கக்கூடிய நாளாகும். உயர்வு வரக்கூடிய நாளாகும். அரசு சார்ந்த காரியங்கள் பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி நினைத்த காரியத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் நீல நிறம். நீல நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு நாலு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாகவும் அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் ஆதாயம் உண்டான நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வியாபார பணிகளில் பொறுமையோடு செயல்படவும் அதே மாதிரி தம்பதிகளிடையே அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பார்த்த சில செலவுகள் கிடப்பதற்கான வாய்ப்பு, பயணங்கள் மேம்படக்கூடிய நாளாகவும் அதே மாதிரி புதிய அனுபவங்கள் மூலமாக வம்பு வழக்குகள் தொடர்பான செயல்களில் இருந்த இருந்த மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்து கொள்வது நல்லது. கடன் சார்ந்த செயல்கள் மூலமாக கொஞ்சம் சிந்தித்து செயல்படுத்தி முடிவெடுக்கிறது நல்லது. பிற மொழி பேசும் மக்களோட ஆதரவு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். பரிசு பொருட்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பச்சை நிறம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து எட்டு ப்ளஸ் ஏழு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து கும்பம். கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். பொறுமை காக்க வேண்டிய நாளாகும். அதே மாதிரி அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். செயல்பாடுகளில் கவனம் தேவை. சரிங்களா? அதே மாதிரி அரசு சார்ந்த காரியங்களில் பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி வருமானம் நெருக்கடிகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி அமைதி நிறைந்த நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அது நேற்று மாதிரியே தான் இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? ஆரோக்கியத்தில் நல்ல ஆரோக்கியத்தில் இருந்த மாற்றங்கள் கொஞ்சம் இழுபறியான இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து குறுகிய பயணத்தால் ஆதாயம் ஏற்படக்கூடிய நாளாகும். விரயங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். திட்டமிட்ட பணிகளில் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இளைய சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. அதே மாதிரி கவலைகள் கொஞ்சம் நீங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சுகமான ஒரு நிறைந்த நாளாகும். சுமூகமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? மற்ற நாள் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் ஓரளவுக்கு. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். பச்சை நிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி ஏழு ப்ளஸ் மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகும். முதலீடுகள் அதிகரிக்கும் நாளாகும். அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும் இருக்குது. திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும். கலகலப்பான வா வாய்ப்புகள் உண்டான நாளாகும். சிறிது தூர பயணங்கள் மூலமாக மனதில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும் நாளாகும். சமூக பணிகள் ஆ ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி மாமனார் வழியில் சொத்துக்கள் மேம்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அரசு சார்ந்த வழிகளில் நிறைவு ஏற்படக்கூடிய நாளாகவும், புரிதல் ஏற்படக்கூடிய நாளாகவும், சகோதர வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. பாராட்டுகள் கிடைத்த நாளாகவும், வெற்றி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, தெற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? அதே மாதிரி ஒன்பது ப்ளஸ் அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.